ஹாய் கைஸ், நான் தான் உங்கள் Tech Brock. இனி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஒரு பார்க்கறதுக்கு ஆதார் கார்டு மாதிரி தான் இருக்கும், ஆனால் இது ஆதார் கார்டு கிடையாதா. ஸோ இது பேர் பார்த்தீங்கன்னா Apaar card. So Apaar card ஓகேங்களா, இது ஒரு இங்கிலீஷில் ஓகேங்களா. ஸோ இந்த கார்டு இப்போ எதுக்காக இப்போது இந்தியாவில் லான்ச் பண்ண போகிறாங்கன்னா, எஸ், சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து இதை வந்து காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸுக்கும் ஸோ ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸுக்கும் இதை வந்து லான்ச் பண்ண போகிறாங்க. எஸ், கல்லூரி மாணவர்களுக்கும் ஸோ பள்ளி மாணவர்களுக்கும் ஓகேங்களா. அது ப்ரைவேட்டாக இருந்தாலும் கவர்மெண்ட்டாக இருந்தாலும் ரெண்டு பேருக்குமே இங்கே ஒன்று தான். ஸோ இந்த கார்டு வந்து லான்ச் பண்ண போகிறாங்க, இவங்க எல்லாருக்குமே அதை வந்து கொடுக்க போகிறாங்க. ஸோ இந்த கார்டை வச்சு நம்மளால் என்ன பண்ண முடியும், ஸோ இந்த கார்டுனால நமக்கு என்னென்ன வந்து பெனிஃபிட்ஸ்லாம் இருக்க போகுதுன்னு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதனால் இந்த வீடியோ நீங்கள் கடைசி வரைக்கும் பாருங்கள், மேபி இது உங்களுக்கு யூஸ் ஆகலாம். ஸோ அதனால் இந்த வீடியோ வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸோ ஃபேமிலிஸ் எல்லாருக்குமே யாராக இருந்தாலும் ஷேர் பண்ணுங்கள் ஓகேங்களா. ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இது பார்க்குறது நான் சொன்ன மாதிரி தான் ஆதார் கார்டு மாதிரி இருக்கும். ஸோ ஆதார் கார்டு இப்போ நம்ம வந்து எல்லாருக்கிட்டையும் வச்சுட்டு இருக்க மாதிரி தான் இப்போ இது வந்து ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருக்கிட்டுமே இந்த Apaar card இருக்க போது. ஸோ இந்த Apaar card வந்து எதுக்காக இது இப்போ கொண்டு வந்திருக்காங்கன்னா, அவங்க சொல்றது படி பார்த்தீங்கன்னா இதில் வந்து உங்களோட செமஸ்டர் மார்க்ஸு, அப்புறம் வந்து இன்டர்னல் மார்க்ஸு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன் உங்களோட ஆக்டிவிட்டீஸ், உங்களோட கேரக்டர், ஸோ கேரக்டர் ஒரு மார்க்னு ஒன்று போடுவாங்க. ஸோ நம்ம எந்த அளவுக்கு ஒழுக்கமாக இருக்கிறோம், ஸோ காலேஜ் ஸ்கூலில் ஏதாவது எதனா ஒன்று பண்ணி மாட்டி போகலாம், அது எல்லாமே இந்த கார்டில் வந்து நமக்கு வந்து ஷோ ஆகுமா. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த Apaar கார்டில் வந்து நம்மளோட எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ், நம்ம ஸ்போர்ட்ஸில் வந்து நம்ம இதெல்லாம் ஸோ ஓகே நம்மளோட ரன்னிங்ல இதெல்லாம் இருந்திருக்கும். ஸோ நம்ம பசங்க வந்து நம்ம என்னென்னலாம் வந்து அவங்க ஸ்கில்ஸ் இருக்குது, ஸோ திறமைகளாக இருக்குன்ட்டு இந்த கார்டில் வந்து ஷோ ஆகும். ஸோ அதுக்காகவும் இது யூஸ் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் இது முக்கியமாக எடுத்துகிட்டு வந்ததுக்கு இன்னொரு ரீசன் வச்சிருக்காங்க. எதுக்காகனா, இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னு சொன்னால் பிஇ படிச்சுனா, எம்பிஏ படிச்சுனா, 12th படிச்சுனா, ஸோ இந்த மாதிரி வந்து படிக்காமையே ஒரு போலீஸ் சர்டிஃபிகேட்ஸ் இங்கே நிறைய பேர் வந்து காசு கொடுத்து வாங்குற அளவுக்கு நிலைமை வந்துருச்சு. ஸோ அதெல்லாம் முடிஞ்ச அளவுக்கு தவிர்ப்போம், எப்படி லஞ்சத்தை தவிர்க்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தெல்லாம் நிறைய கொண்டு வந்தாங்களோ அந்த மாதிரி ஸோ போலீஸ் சர்டிஃபிகேட்லாம் இருக்கவே கூடாதுன்றதுக்காக இந்த Apaar card வந்து கொண்டு வர போறேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ மேபி இதனால வேற என்ன பெனிஃபிட்லாம் நமக்கு கிடைக்குன்னா, மேபி இல்லை ஸ்காலர்ஷிப் நமக்கு இருக்கா பார்க்கலாம். ஸோ நம்மளோட எஜுகேஷன் லோனுக்கு யூஸ் ஆகும். ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட பெனிஃபிட்டுக்கு வந்து இந்த Apaar card வந்து நமக்கு யூஸ் ஆக போகுது. எஸ், இது வந்து பார்த்தீங்கன்னா சின்ன ஒரு ஸ்கூல் பசங்க, அது ஒரு ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் செகண்ட் ஸ்டாண்டர்ட் பார்த்தீங்கன்னா, ஸோ அந்த ஸ்டாண்டர்ட்லேருந்து ஸோ காலேஜ் வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த கார்டு வரப்போகுது. இது எல்லார்கிட்டையுமே இனிமேல் இருக்க போகுது. So Aadhaar card, licence, voter ID, PAN card இதெல்லாம் நம்ம எப்படி நம்ம பேக்கெட்டில் வச்சுக்கிறோமோ, ஐ மீன் பர்ஸில் வச்சுக்கிறோமோ, அந்த மாதிரி இந்த கார்டையும் இனிமேல் வச்சுக்கணும் ஓகேங்களா. இது மட்டும் இல்லாமல் இது நீங்கள் மட்டும் தான் யூஸ் பார்க்க முடியும் அப்படின்னு நினச்சிக்காதீங்க. உங்கள் வீட்டில் இருக்கவங்க உங்கள் பேரண்ட்ஸும் இதை பார்க்க முடியும், அவங்க அதுக்கேற்ற மாதிரி தான் பண்ணியிருக்காங்க ஓகேங்களா. ஸோ அதனால் ஓடவும் முடியாது ஒளியவும் முடியாது, அதுக்காக இந்த ஸ்கீமை கொண்டு வந்திருக்காங்க. ஓகே, இந்த கார்டை எப்படி அப்ளை பண்ணலான்ட்டு அவங்க இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ abc.government.in போனீங்கன்னா இந்த கார்டுக்கான அந்த ஒரு ஃபார்ம் ஷீட் வந்துடும். ஸோ இந்த அடிப்படை தேவையான எல்லா விஷயங்களும் பார்த்தீங்கன்னா நான் இமேஜில் போடுறேன். அது எல்லாமே வந்து நீங்கள் பண்ணி இதை ரிஜிஸ்டர் பண்ணிடுங்க. ஸோ இந்த கார்டு நான் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ரொம்ப சிரமமான விஷயம்லாம் இல்லை, லைன் கட்டிலாம் நிற்க தேவையில்ல. இப்போ அதுவும் ஈஸியாக கொண்டு வரதா இது ஆன்லைனில் ரிஜிஸ்டர் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ அதனால் உங்ககிட்ட ஃபோன் இருந்தாலும் லேப்டாப் இருந்தாலும் இல்லை ஒரு நெட் சென்டருக்கு போயிட்டு கூட இதை நீங்கள் வந்து இந்த கார்டை வந்து வாங்கிக்கலாம். ஸோ ஓவராலாக இதோட விஷயம் இவ்வளோ தான். மற்றபடி இது ரொம்ப பெருசாலாம் ரொம்ப கொண்டு வரல. ஸோ கொண்டு வந்தது நோக்கம் ஸோ ஸ்டூடெண்ட்ஸோட எல்லா டீட்டெயில்ஸும் இது இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இன்னொரு விஷயமே இவங்க பண்ணியிருக்காங்க. ஸோ என்ன விஷயம் கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த ஆதார் கார்டு மூலியமாக உங்களோட டிகிரி சர்டிஃபிகேட்ஸை கூட நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ எல்லாத்துக்குமே இனிமேல் ஃபுல்லாக டிஜிட்டலாக தான் வரப்போகுது. நீங்கள் கிராஜுவேஷன் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து இனிமேல் இருக்குமா எனக்கு தெரியல, மேபி ஃபியூச்சரில். ஆனால் இருக்கணும். ஏன்னா எவ்வளோ பேர் கஷ்டப்பட்டு வந்து ஃபஸ்ட் கிளாஸில் பாஸ் ஆகிட்டு அந்த ஒரு தருணத்துக்கோசம் தான். ஸோ அந்த டிகிரி சர்டிஃபிகேட்டை ஒரு அவார்டு மூலியமாக வாங்கணுன்ட்டு. ஆனால் அதுக்கும் இவங்க செக் வச்சிருவாங்க தான் போல. ஏன்னா இந்த ஆதார் கார்டில் எல்லா டிகிரி சர்டிஃபிகேட்ஸும் வந்துடும். அது மட்டும் இல்லாமல் இவங்க மெயினாக ஒரு விஷயத்தை வந்து இங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதை நான் உங்களுக்கு வந்து ஒரு இமேஜஸில் அனுப்புகிறேன், அதை நீங்களே பார்த்து பாருங்கள், ஓகேங்களா? ஸோ ஒவ்வொரு மாணவரின் கல்வி வரலாற்றை அப்படியே வெளிப்படையாக காண்பிக்கும் அட்டையாக இவை இருக்க போகிறது. எஸ், நம்மளோட ஹிஸ்ட்ரியை வந்து டார்ச் லைட்டோ இல்லை ஃப்ளாஷ் லைட்டோ இல்லை ஃபோக்கஸ் லைட்டோ அடித்து நம்மளை காட்ட போகிறாங்க. எஸ், ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி தான் நம்மளோட மொத்த ஜாதகமும் இந்த கார்டில் தான் இருக்க போகுது. ஆப்பாவும் வரப்போவதாக ஒரு விஷயம் வந்திருக்கு. எஸ், இந்த ஆப்போட வந்து ஒரு QR code இருக்கும். அந்த ஆப்பை ஸ்கேன் பண்ணி அவங்களுக்கு வந்து நம்ம வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ அதனால் இது யாருக்கு பெனிஃபிட்டோ இல்லையோ, ஸோ பேரண்ட்ஸ் எல்லாருக்குமே இது ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்க போது. என்ன டிஸ்அட்வான்டேஜ் இருக்க போகிறது சில பசங்களுக்கு, எங்களுக்கெல்லாம் இது வந்து தான் நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டிருப்போம். இந்த கார்டு பரவாயில்ல, நாங்கள் அதெல்லாம் தாண்டி வந்தனால ஒரு பிரச்சனை இல்லை. ஸோ இந்த வீடியோ ரொம்ப உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. ஷேர் பண்ணாமல் இது எல்லாருக்குமே விஷயத்த சொல்லுங்க, ஓகேங்களா? So love you guys, bye. வேற ஒரு வீடியோவில் தரமாக வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். மாற்றம் வந்து மாறாதது.